நான் இதை பற்றி அதிகமாக பேசுவதை விட இந்த படத்தை பார்த்தவர்கள் பார்த்துருப்பீங்க சில வருடங்களுக்கு ஒரு முறை தான் சில நல்ல கதைகள் மாட்டோம் நான் அன்பு தம்பி நந்தாக்கிட்ட கூட சொன்னேன் இதே மாதிரி கதை மீடியமாட்டாதரா அப்புறம் நினைச்சதெல்லாம் கதை நீ எழுதிப்படாதார செலவுட்டி அப்படி சொன்னேன் லிங்குசாமி சார் அவர்களுக்கு எப்படி எவ்வளவு படங்கள் அவள் அவர் இயக்கியிருந்தாலும் கூட பெரிய பெரிய படங்கள் இருக்கும் அந்த ஆனந்தம் என்பது அவரது இதயத்தின் ஒரு அடித்தளத்தில் ஒரு குழந்தை போல் செல்ல குழந்தை போல இருக்கும் ப தம்பிக்கு கொஞ்சம் லேட்டாக அமைஞ்சிருக்கு நந்தா நன்றாக இருக்கு எப்படி ஆனந்தமோ அதைப்போல் தம்பி நான் அடிக்கடி சொல்லுவேன் ஒரு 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 தெருவில் நடந்து போகிறோம் ஒரு நகை ஒன்று கிடக்குது ஒரு ஏழை முக்கால் பவுண்டில் ஒரு நெக்லஸ்ஸு பார்த்தவன் என்ன பண்ணுவான் சூப்பராக எடுத்து பிரச்சனைகள்லாம் தீர்த்துருக்க வேண்டியதான் இல்லை ஒன்றர் தான் என்ன பண்ணுவான் ஐயையோ யார் பெற்ற பிள்ளையோ இப்போ பத்த பிள்ளையோ பொம்படு பண்ணணும் தானே ஐயையோ தொலைச்ச பொண்ணு எங்கேயும் நின்று எந்த அழுதுகிட்டு இருக்கோ அது எப்படியாவது கொண்டு சேர்த்தப்படணும்டா அப்படின்னு தெரு தெருவா கேட்டி அப்போ ஏழை முக்கால் நல ஏழை முக்கால் நக்கலை சேர்க்காது தொலைச்சாங்களா ஆனால் இவன் பிடித்திருக்கீங்களா தம்பி அதை அப்படியே பார்த்துட்டு அப்பா அந்த பக்கத்தில் பேரக்கூடாதுரா அப்படின்னு ஏரணிக்குள்ளே இருக்கிற தண்ணி மாதிரி எழுதாத கவிதை மாதிரி அவன் ஒரு செட்டில் ஒரு பேட்வேர்டு மருந்துக்கு கூட பயன்படுத்தாதான் சார் அந்த முடியை சுட்டுப்படுத்து கூட ரோமத்தை நீவிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்பான் மயிரை சேவிட்டீங்களான்னு கூட கேட்க தெரியாது அந்த மாதிரி ஒரு அற்புதமான இப்படி இப்படியெல்லாம் நல்லவனாக இருக்க முடியுது ஆனால் இவன் நடிக்கிறானா என்னடா நானும் பதட்டத்தோடவே பழகிறேன் இதுதான் அவனுடைய முதல் ஃபஸ்ட்டு பதட்டத்திலே பழகினேன் அப்போ நான் வந்து கனி எனக்கு முன்னால் நிறைய நாள் நடிச்சிருச்சே தம்பியோட அவருடைய இடம் போட்டு பார்க்குற பொழுது ஒரு ஏன்னா கனி என்னால் செயற்கை முடியாது அது எப்படி செயற்கையாக அடுத்தவன் காதலியை கூப்பிட்டு அமெரிக்கா போனது மாதிரி செயற்கை வாழ முடியாது அதனால் அவர் பார்த்து ஒரு இவ்வளவு அற்புதமாக இருக்கிறானே ஓஹோ அப்போ இவ்வேற்பட்ட சிந்தனை கொண்டவன் நல்ல பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை வந்து முரட்டுத்தரமான வெற்றிகளை குவிச்சு நேரம் ஒரு ஏழு எட்டு வீடு வாங்கிட்டு ஒரு அஞ்சாறு வீடு வாடகை வேறு விட்டுக்கலாமே என்ன பிரச்சனைனா வாடகை வீட்டில் இருக்கானே இங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்க்குறப்படி தான் தெரியுது இல்லை டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா அப்படியே கொடுத்துருன்னு செம்பு கலந்துடக்கூடாது குறியாக இருந்தான் இந்த படத்தில் சரண் சார் அவர்கள் சொன்னதை போல எந்தெந்த இடத்தில் எந்தெந்த கதாபாத்திரம் இந்த கதையை நகர்த்துவதற்கு தேவையோ எங்களை போன்றவர்களையெல்லாம் கனி அங்கேயே அடுக்க அடுக்க அடுக்காக கரெக்டாக வச்சுட்டு அந்த கமர்ஷியல் படம்லாம் சொல்லணும்ல ஒரு சுத்தமான கதை அதை வெகுஜன மக்கள் குடும்பத்தோடு உறவோடு வந்து பார்ப்பதற்கு தகுதி கொண்ட ஒரு படமாக படிச்சிருக்காப்புல கண்டெக்ட் ஒன்று தான் ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்க்காமல இருந்தால் காந்தியடிகள் நம்மளுக்கு கிடையாது மல்லி கந்தசாமி உதவியார்னு ஒருத்தர் இருந்தார் அவரு தன் தந்தையினுடைய இறப்புக்கு கூட மாறு வந்து வந்து தம் போனார் இந்த உலகம் தன் சொந்த குடும்பத்தை வறுமையில் தள்ளிவிட்டு எத்தனை மகானு பதினெட்டாவது வயசில் கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய தலைவர் வந்து தன் மகளை பதினெட்டு வயசில் பார்க்குறார் தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு கம்யூனிசத்துடைய சித்தாந்த அந்த இயக்கத்துக்கு போகிறாரு மகளை பார்க்குற ரெண்டு பெண் நினைக்கிது அந்த பெண் அப்பா நான் உங்கள் பொண்ணுப்பாக நான் அறிமுகப்படுத்துது நிறைய பேர் நிறைய பேர் அதே போல் நீ நல்லவனாக நடி நான் நம்ம வாழ்க்கையில் என்ன நான் இப்போ கடைசியாக புரிஞ்சு நான் நல்லவனை சமீபமாக நான் நல்லவன நடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்போ தான் நல்லவனாக முடியும் ஒருவன் நல்லவனாக நடிக்க ஆரம்பித்தா பக்கத்து அவர் நல்லவரா சரி ஐயோ நம்ம வந்தாலும் முத கலவன் இருக்க நல்லவன் சொல்கிறாங்கடா அந்த தெரு அது நல்லவர் வர்றாரு ஐயோ இது எப்படி ஏற்றுக்கிறது தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை மட்டும் கொடுக்குறாங்களே எப்படி ஏற்றுக்கிறது நல்லவர் வர்றாருப்பா நல்லவர் வர்றான்னா வீட்டுக்கு வர்ற பொழுது மனசு மாறிட்டான் அன்னையிலிருந்து ஸோ நல்லவனாக நடிக்க ஆரம்பித்தாலே இந்த உலகம் நல்லவன் என்று சொல்ல ஆரம்பித்தாலே நல்லவனாக மாறி விடுவான் அதே போல தான் இந்த கதை அற்புதமான கதை இறையன்பு ஆமாம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை தளத்தில் வெற்றி பெற்றவர் அரசு உத்தியோகத்தினுடைய உச்ச பட்ச பதவி அனுப்பி தலைமைச் செயலாளர் அதான் அதுக்கு மேலே என்னென்னு கிடையாது அதுக்கு மேலே சிஎம் தான் சிஎம் அப்படி உட்கார முடியாதுல்ல ஸோ தலைமைச் செயலாளர் பதவி அனுபவிச்சுட்டு அடுத்த தலைமுறைக்கு அள்ளி அள்ளி புத்தகங்களை வாரி வரைச்சவர் அவர் பார்த்துட்டு அவர் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அளவு கூட நான் சொல்லுவேன் மற்றவர்கள் கூட நட்புக்காக கூட ஒன்று ரெண்டு வார்த்தை யதார்த்தமாக எக்ஸ்ட்ரா பேசியிருக்கலாம் அவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது பார்த்துட்டு என்கிட்ட பேசுகிறார் படைப்பு அற்புதமான படைப்பு ஒரு வினோத சித்தத்தை பார்த்துட்டு வந்தவுடனே திருமானிக்கு அப்படியே நிற்கிது வினோத சித்தத்தை தம்பி சந்தர்கனி அவர்கள் வந்து பக்கம் தலைமை செயலாளர் இருந்தாங்க இந்த படத்தை பார்ப்பதற்கு அழைச்சி வச்சுருந்தோம் அப்போ பார்த்துட்டு அவர் போயிட்டார் தலைமைச் செயலாளராக இருந்தார் நாளைக்கு ஒரு அரசியல் சிக்கல் வந்துடக்கூடாது அதிகார வர்க்கத்தில் பிரச்சனை வந்துருக்கிறதுக்காக பதட்டத்தோடு பயத்தோடு போகிறாரு அவர் துணைவியார் வந்தார் அப்படியே சம்தர் கஞ்சி பிடிச்சி என் கணவரை என் பக்கத்தில் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க ரொம்ப மகிழ்ச்சி என் புருஷனை என் பக்கத்தில் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்க ரொம்ப மகிழ்ச்சி போதுங்க மனப்பாடம் ஆகிடுச்சிங்க எங்களுக்கு டைலாக் என்ன மாதிரி ஸோ அதே போல் இன்னொரு அற்புதமான ஒரு உணர்வை படைக்கக்கூடிய ஒரு படம் நான் அடிக்கடி சொல்லுவேன் கதை என்பது பண்ணிடலாம் அந்த கதையை யார் ஏற்றிப்பார் அந்த கதையோடு ஒன்றுவதற்கு தகுதி கொண்ட ரியல் இமேஜ் கொண்ட வேணும் இந்த திருமாணிக்கத்தை நீங்க நிச்சயமா சொல்லுவேன் வேறு யாரோட போய் ஒட்டி பார்த்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க கரெக்டாக சரண் சார் சொன்னாங்க பாதி வரை சமுத்திரக்கணி மீது கோபம் வரும் எஸ் அந்த கோபம் என்பது வேற மாதிரி கோபம் அந்த படத்தை பார்க்கிறவங்கள புரிஞ்சுப்பீங்க இப்படியாடா ஒருத்தர் இருப்ப இப்படியாடா அப்படின்னு ஒரு ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் அற்புதமான ஒரு நல்ல ஒரு படைப்பு இந்த படைப்புக்குள்ள நானும் இருக்கேன்றதுல ரொம்ப மகிழ்ச்சி ஒரு கால் ஒரு கெஸ்டோடு தான் பண்ணியிருக்கேன் அதெல்லாம் தாண்டி என் தம்பி சமுத்திரக்கணி சொன்னான் எல்லாம் என்னப்பா பிறந்த ஊர்லேருந்து போயிட்டு ஆந்திராவுக்கு போயாச்சு கொடிக்கு ஆந்திராவிலேருந்து ஒரு தயாரிப்பாளர் கொடுத்து கொடுத்து விதிருச்சுள்ள ஆந்திராவிலேருந்து சமுத்திரக்கனியை கதை நாயகனாக வைத்து தயா பணத்தை போடுவதற்கான ஒரு அப்போ எப்படி பெரிய விஷயம் சொந்த ஊரில் பேர் வாங்குறதே பெரிய விஷயம் சாமி ஒரு அசலூரில் பேர் வாங்கி ஒரு இன்வெஸ்டர் கொண்டு வந்திருக்கின்றது இதுதான் இந்த தடை ஸோ நிச்சயமாக இந்த திருமாணிக்கம் என்பது எல்லோருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அற்புதமாக ஒரு படைப்பாக போய் சேரும் எனக்கு நம்பிக்கை இருக்குது நன்றி